ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தற்காலிக முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களுக்கான அறிவிப்பு வந்து ஒரு மூணு மாவட்டத்துக்கு கொடுத்துருக்காங்க. காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு இந்த மூணு மாவட்டத்துக்கான நியூஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ரெண்டு டிஸ்ட்ரிக்டான நியூஸ் வந்து நம்மளோட வீடியோவில் கொடுத்துருக்கோம். இதுக்கு முன்னாடி வீடியோவில் வந்திருக்கு. ஸோ உங்கள் மாவட்டத்துக்கான நியூஸாக இருந்துச்சுன்னா நீங்கள் அதை பார்த்துக்குங்க. தொடர்ந்து அப்டேட்டுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் செலக்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த அப்டேட் வந்துகிட்டே இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு மூணு மாவட்டத்துக்கான நியூஸை இதில் பார்த்துருவோம். ஆதிதிராவிடர் நலத்துறையின் கீழ் இயங்கும் பள்ளிகளில் முதுகலை பட்டதாரி ஆசிரியர்கள் பணிக்கு விண்ணப்பிக்கலாம், கலெக்டர் தகவல். இது போ பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் மாவட்டத்துக்கான நியூஸ் கொடுத்துருக்காங்க. காஞ்சிபுரம் மாவட்ட கலெக்டர் கலைச்செல்வி மோகன் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது, காஞ்சிபுரம் மாவட்டத்தில் ஆதிதிராவிடர் நலத்துறையின் கட்டுப்பாட்டில் இயங்கி வரும் ஆதிதிராவிடர் நல மேல்நிலைப் பள்ளிகளில் தமிழ், ஆங்கிலம், கணிதவியல், வேதியியல், தாவரவியல், வணிகவியல் என ஆறு முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக உள்ளன. காலி பணியிடங்கள் பற்றிய விவரம் காஞ்சிபுரம் மாவட்ட ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல அலுவலக அறிவிப்பு பலகையில் ஒட்டப்பட்டுள்ளது. மேற்கண்ட காலி பணியிடங்களை பள்ளி மேலாண்மை குழு மூலம் முற்றிலும் தொகுப்பூதிய முறையில் தற்காலிகமாகவும் நிபந்தனையின் அடிப்படையிலும் நிரப்பப்பட உள்ளது. மேற்கண்ட முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுக்கு மதிப்பூதியம் ரூபாய் பதினெட்டாயிரம் வழங்கப்படும். முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுக்கான தகுதி விவரம். முதுகலை ஆசிரியர்களுக்கான தற்போதைய அரசு விதி நடைமுறையில் உள்ள விதிகளை பின்பற்றி அதன்படி வரையறுக்கப்பட்ட கல்வி தகுதிகளுடன் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தெரிவுக்கான ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் நடத்தப்பட்ட தேர்வுகளில் பங்கேற்று சான்றிதழ் சரிபார்ப்பில் கலந்து கொண்டவர்கள், பள்ளி அமைந்துள்ள எல்லைக்குள் வசிப்பவர்கள், இல்லையெனில் மாவட்ட எல்லைக்குள் வசிப்பவர்கள், இல்லையெனில் அருகாமை மாவட்டத்தில் வசிப்பவர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். மேற்கண்ட இந்த தற்காலிக நியமனம் செய்யப்படும் நாள் முதல் ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரையிலும் தற்காலிகமாக நிரப்பப்படும். பணிநாடுநர்கள் ஆசிரியர் காலி பணியிடங்களை காஞ்சிபுரம் மாவட்ட ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல அலுவலகத்தை அணுகி தெரிந்து கொண்டு அந்த பணியிடங்களுக்கு மட்டும் விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பிக்க விரும்புவோர் தனது எழுத்து மூலமான விண்ணப்பத்தினை உரிய கல்வி தகுதி சான்றிதழ் சான்று ஆவணங்களுடன் நேரடியாகவோ அல்லது அஞ்சல் மூலமாகவோ காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியரக அலு வளாகத்தில் அமைந்துள்ள மாவட்ட ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல அலுவலகத்தில் ஜூலை ஐந்தாம் தேதி மாலை ஐந்து நாற்பத்தி ஐந்துக்குள் ஒப்படைக்க வேண்டும். இவ்வாறு அவர் தெரிவித்துள்ளார். இதுக்கான அப்ளிகேஷன்ஸ் பார்த்திங்கன்னா அவங்க எதுவும் கொடுக்கல. ஆனால் ஒரு ஓல்டு மாடல் ஒன்று இருக்குது அப்ளிகேஷன், அதை வந்து வீடியோவோட லாஸ்ட்டில் காமிக்கிறேன். நீங்கள் வந்து அதை பார்த்துங்க, வேணால் அதை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஆதிதிராவிடர் நல மேல்நிலைப் பள்ளிகளில் ஆசிரியர் பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்கலாம்.
இது பார்த்திங்கன்னா செங்கல் மா செங்கல்பட்டு மாவட்டத்துக்கான நியூஸ் கொடுத்துருக்காங்க. ஆதிதிராவிடர் நல மேல்நிலைப் பள்ளிகளில் காலியாக உள்ள ஆசிரியர் பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. செங்கல்பட்டு மாவட்டம் ஆதிதிராவிடர் நலத்துறையின் கட்டுப்பாட்டின் கீழ் இயங்கி வரும் ஆதிதிராவிடர் நல மேல்நிலைப் பள்ளிகளில் காலியாக உள்ள முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள் தற்காலிகமாக ரூபாய் பதினெட்டாயிரம் தொகுப்பூதியத்தில் தமிழ், கணிதம், இயற்பியல், வேதியியல், உயிரியல், விலங்கியல், வணிகவியல், பொருளியல் மற்றும் வரலாறு பாடப்பிரிவுகளில் நிரப்பப்பட உள்ளன. காலி பணியிடங்கள் பற்றிய விவரம் செங்கல்பட்டு மாவட்ட ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல அலுவலகம், செங்கல்பட்டு மதுராந்தகம் ஆதிதிராவிடர் நல தனி வட்டாட்சியர் அலுவலகங்களின் அறிவிப்பு பலகையில் ஒட்டப்பட்டுள்ளது. இக்காலி பணியிடங்கள் பள்ளி மேலாண்மை குழு மூலம் முற்றிலும் தொகுப்பூதிய முறையில் தற்காலிகமாகவும் நிபந்தனையின் அடிப்படையிலும் நிரப்பப்பட உள்ளது. முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணியிடத்திற்கான கல்வித் தகுதி. முதுகலை ஆசிரியர்களுக்கான தற்போதைய பட்டதாரி ஆசிரியர்கள் தெரிவுக்கான ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் நடத்தப்பட்ட தேர்வுகளில் பங்கேற்று மதிப்பெண் சரிப சரிபார்ப்பில் கலந்து கொண்டவர்களும் இல்லம் தேடி கல்வி திட்டத்தில் பணிபுரியும் தன்னார்வலருக்கும் முன்னுரிமை அளிக்கப்படும். முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுக்கு நியமனம் செய்யப்படும் நாள் முதல் இரண்டாயிரத்தி ஐ இருபத்தி ஐந்து ஏப்ரல் மாதம் வரையில் மட்டுமே தற்காலிக பணி நியமனம் செய்யப்படுவர். தேர்வு செய்யப்படும் பணி நாடுனர்கள் ஆசிரியர் காலி பணியிடங்களை செங்கல்பட்டு மாவட்ட ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல அலுவலகம் மற்றும் செங்கல்பட்டு மதுராந்தகம் ஆதிதிராவிடர் நல தனி வட்டாட்சியர் அலுவலகங்களை அணுகி அந்தந்த பணிக்கு மட்டுமே விண்ணப்பிக்கலாம். மேல்நிலைப் பள்ளிகளில் தொகுப்பூதியத்தில் பணி. இது பார்த்திங்கன்னா திருவள்ளூர் மாவட்டத்துக்கு. திருவள்ளூர் மாவட்டத்தில் ஆதிதிராவிடர் நலத்துறையின் கீழ் செயல்படும் மேல்நிலைப் பள்ளிகளில் கல்வி பயிலும் மாணாக்கர்களின் நலன் கருதி முதுகலை பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிடங்களை நிரப்பிட ஆசிரியர் தேர்வு வாரியம் பட்டியல் கோரப்பட்டு ஆசிரியர் தேர்வு வாரியம் பதவி உயர்வு மூலம் நிரப்பிடும் வரை அல்லது இந்த கல்வியாண்டில் எது முன்னரோ அதுவரையில் கற்றல் கற்பித்தல் மற்றும் பொதுத் தேர்வு எழுதும் வகுப்புகளில் பயிலும் மாணாக்கர்களின் நலன் கருதி அவர்களை பொதுத் தேர்வு எழுதுவதற்கு தயார் செய்வதற்கு ஏதுவாகவும் ஆசிரியர் பணிக்கு தகுதி பெற்ற பணியாளர்களை ஆசிரியர் பணிக்கு தகுதி பெற்ற பணிநாடுனர்களை பள்ளி மேலாண்மை குழு மூலம் தெரிவு செய்து தற்காலிகமாக தொகுப்பூதிய அடிப்படையில் தமிழ்நாடு அரசு பணியாளர்கள் பணி நிபந்தனை சட்டம் இரண்டாயிரத்தி பதினாறு பிரிவு பத்தொன்பதின் படி முற்றிலும் தற்காலிகமாக நிரப்பிட அரசு அனுமதி அளித்து ஆணை வரப்பெற்றுள்ளது. பள்ளி மேலாண்மை குழு மூலம் தற்காலிகமாக ஆசிரியர் பணி தகுதி பெற்ற முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுக்கு ரூபாய் பதினெட்டாயிரம் மாத தொகுப்பூதியத்தில் கீழ்காணும் வழிகாட்டு நெறிமுறைகளை பின்பற்றி நிரப்பிட ஆணையிடப்பட்டுள்ளது. பணி நியமனத்திற்கான வழிகாட்டும் நெறிமுறைகள். ஆதிதிராவிடர் நல மேல்நிலைப் பள்ளிகளில் காலியாக உள்ள காலி பணியிடங்களை தற்காலிகமாக நிரப்பிடும் போது ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் இனத்தவருக்கு முன்னுரிமை அளித்து நிரப்பிட வேண்டும்.
பள்ளி மேலாண்மை குழு மூலம் நிரப்படும் பணியிடங்களுக்கு ஒன்றுக்கும் மேற்பட்ட தகுதி வாய்ந்த பணிநாடுனர் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் நிலையில் இருப்பின் ஆசிரியர் தேர்வு வாரியத்தால் நடத்தப்பட்ட போட்டித் தேர்வில் தேர்ச்சி பெற்று சான்றிதழ் சரிபார்ப்பில் கலந்து கொண்டவர்களும், அவ்வாறு இல்லையெனில் இல்லம் தேடி கல்வி திட்டத்தில் பணிபுரியும் தகுதி வாய்ந்த தன்னார்வலருக்கும் முன்னுரிமை வழங்கப்படும். கல்வி தகுதி, வயது முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுக்கு தற்போது நடைமுறையில் உள்ள அரசு விதிகளில் உள்ளவாறு பின்பற்றப்படும். பள்ளி அமைந்துள்ள பகுதி மற்றும் அதன் அருகில் உள்ளவர்களுக்கும் முன்னுரிமை அளிக்கப்படும். விண்ணப்பிக்கும் முறை: விண்ணப்பதாரர்களிடமிருந்து எழுத்துப்பூர்வமான விண்ணப்பங்கள் நேரடியாகவோ அல்லது அஞ்சல் மூலமாக உரிய கல்வி தகுதிச் சான்றுகளுடன் மாவட்ட ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல அலுவலகத்தில் ஜூலை மாலை, அது டேட்டு கொடுக்கல, அஞ்சு நாற்பத்தஞ்சு மணிக்குள் சமர்ப்பிக்கப்பட வேண்டும் என கலெக்டர் பிரபு சங்கர் தெரிவித்துள்ளார். ஸோ தொடர்ந்து அப்டேட்டுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன்லைன் செலக்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த அப்டேட் வந்துகிட்டே இருக்கும். Thank you friends.